Meenakshi Faculty of Yoga Science and Therapy. Admission open for B S c and M S c Yoga. Apply now.
Rajasthan பாஜக கேபினட் அமைச்சர் கிரோடி லால் மீனா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ராஜஸ்தான் மாநில விவசாயத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரோடி லால் மீனா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் கட்சி வெற்றி வெற்றிக்கு பொறுப்பேற்றவர். ஏழு தொகுதிக்குமான பொறுப்பை பிரதமர் மோடியே வழங்கியதாக பிரச்சாரங்களில் நெகிழ்ந்தார். ஆனால் அவர் பிரச்சாரம் செய்த ஏழு தொகுதிகளில் பாஜக ஐந்து தொகுதிகளில் தோல்வியை தழுவியது. அவருடைய சொந்த மாவட்டமான தெலசா தொகுதியிலும் பாஜக தோல்வியை தழுவியது. இதன் தொடர்ச்சியாக கிரோடி லால் மீனா தன்னுடைய அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா செய்வதாக அம்மாநில முதல்வர் பஜன்லால் சர்மாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் ராஜினாமா கடிதத்தை பஜன்லால் சர்மா ஏற்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy. Admission open for B S c and M S c Yoga. Apply now.